இந்திரத்யும்னன்னு ஒரு அரசர் ரொம்ப சிறப்பாக தன்னோட நாட்டை ஆண்டுட்டு வந்தார். அவருக்கு இறைவன் மேலே ரொம்ப பக்தி. இன்னும் குறிப்பாக பெருமாளை தினம் பக்தி ஸ்ரத்தையோட பூஜை பண்ணுவார். அவரோட குரு அகத்திய முனிவர். ஒரு தடவை அகத்திய முனிவர் மன்னனை பார்க்கறதுக்காக வந்தார். அப்போ மன்னன் பெருமாளை பூஜை பண்ணிட்டு இருந்தார். அவை காவலர்கள் அரசர்கிட்ட மகர்ஷி வந்த விஷயத்த சொன்னாங்க. அரசர் பூஜை முடிச்சுட்டு வர்றதா சொன்னார். மகர்ஷி காத்துட்டு இருந்தார். வெகு நேரம் ஆச்சு. மன்னன் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டே இருந்தார். ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்ல ஒரு சில விஷயங்களுக்கு இறை வழிபாட்டை விட அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும்னு நம்ம ஸ்மிருதிகள் சொல்லுது. அப்படி ஒண்ணுதான் விருந்துபசரிப்பு. வீட்டிற்கு வந்திருக்கிற விருந்தினர் இறைவனுக்கு சமம். வழக்கமா பண்ற இறை வழிபாட்டை கூட நிறுத்திட்டு விருந்தினனை உபசரிக்கணுமாம். அது மாதிரி பெத்தவங்களுக்கு செய்யற சேவை இறை வழிபாட்டை விட சிறப்பானது. அதை விளக்குறது தான் பண்டரிபுர ஸ்தல வரலாறு. அப்படிதான் குரு. ஒரு குருவை புறக்கணிச்சோ அவமதிச்சோ செய்யப்படுற பூஜையை அந்த இறைவனும் ஏத்துக்கிறது இல்லை. இந்த ஒரு அடிப்படை தர்மம் கூட நம்ம சிஷ்யனுக்கு தெரியலையே. இந்த மதம், அதாவது வெறி, வெறி பிடிச்ச யானையை தான் மதம் பிடிச்ச யானைன்னு சொல்லுவோம். இந்த மதம் இருக்கிற வரை இவனால இறைவனை அடைய முடியாதேன்னு வருத்தப்பட்டார் அகத்தியர். இறைவனை அடையிற மார்க்கத்துல தன் சிஷ்யர்களை வழிநடத்த வேண்டியது ஒரு குருவோட கடமை. அதனால எழுந்து விறுவிறுன்னு ராஜா பூஜை பண்ணிட்டு இருந்த இடத்துக்கு போனார். ராஜாவை பார்த்து நீ யானையாக கடவுன்னு சாபம் கொடுத்தார். அப்போதான் ராஜா தன் செயலோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டார். குரு கிட்ட மன்னிப்பு கேட்டார், சாப விமோச்சனமும் கேட்டார். அகத்திய மகரிஷியும் நீ யானையா பிறந்து உரிய காலம் வர்றப்போ அந்த பெருமாளே வந்து உன்னை ஆட்கொள்வார்னு சொல்லிட்டு போயிட்டார். திரிகூட மலைன்னு ஒரு மலை. அந்த மலைக்கு பக்கத்துல ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல கஜேந்திரங்கிற பேர்ல ஒரு யானையா பிறக்கிறார் அந்த அரசன். போன ஜென்மத்துல ஒரு சிறந்த ராஜாவா இருந்ததால இந்த ஜென்மத்துல யானையா பிறந்தும் கூட அந்த காட்டு விலங்குகளுக்கு எல்லாம் கஜேந்திர யானை ராஜாவா இருக்கு. போன பிறவியில பெருமாளை பூஜை பண்ணிட்டு இருந்தப்போ இந்த பிறவி வாச்சுது. அதனால இந்த பிறவிலையும் தொடர்ந்து பெருமாளுக்கு அந்த யானை பூஜை பண்ணுச்சு. அந்த காட்டுல ஒரு தடாகம். அந்த தடாகத்துல ஒரு ஆயிரம் இதழ் தாமரை பூக்கும். அந்த தாமரையை பிடுங்கி தினம் இறைவனுக்கு சாத்துறது யானைக்கு வழக்கம். நம்ம இப்போ படிக்கிற பிளானட்டரி சிஸ்டம் மாதிரி நம்ம புராண நூல்கள்ல நிறைய லோகங்கள் சித்தரிக்கப்படுது. அப்படி ஒரு லோகம் கந்தர்வ லோகம். அங்க இருக்கவங்கள கந்தர்வர்கள்னு சொல்லுவோம். இவங்க உயரமா ரொம்ப அழகா இருப்பாங்க. நம்ம வாழ இந்த உலகத்தை விட கந்தர்வ லோகம் உயர்வான லோகமா மதிக்கப்படுது. இந்த கந்தர்வர்கள் இசையாலையும் இசை கருவிகளாலையும் இறைவனை வழிபடுறவங்க. இவங்க விரும்புற லோகத்துக்கு போகவும் விரும்புற வடிவத்தை எடுக்கவும் ஆற்றல் படைச்சவங்க. அப்படி ஒரு கந்தர்வன் மகேந்திரன்னு பேரு. அவருக்கு இந்த தடாகத்துக்கு வந்து நீந்தி விளையாடுறதுன்னா ரொம்ப இஷ்டம். அதனால அடிக்கடி முதலை வடிவத்துல இந்த தடாகத்துக்கு வர்றது வழக்கம். அப்படி ஒரு தடவை அவர் அந்த தடாகத்துல விளையாண்டுட்டு இருந்தப்போ தேவலான்னு ஒரு மகர்ஷி சூரிய பகவானை வணங்க அந்த தடாகத்துக்குள்ள இறங்கினார்.
தண்ணி குடிக்க வர்ற மிருகங்களை அது கால்களை பிடிச்சு இழுத்து தண்ணிக்குள்ள போய் அது மூர்ச்சை அடைஞ்ச உடனே அதை உணவா உட்கொள்றது ஒரு முதலையோட வழக்கம். அப்படி அந்த முதலை ஒரு கந்தர்வனா இருந்தும் கூட அதுக்கு ஒரு முதலையோட குணம் வந்துருது. அந்த தேவலா மகரிஷியோட கால்களை சுத்தி வளைச்சுக்குது. அந்த மகரிஷியோ அன்பும் கருணையும் நிறைஞ்சவர். அவர் எந்த மிருகத்தையும் தாக்குற நோக்கத்துல நான் தண்ணிக்குள்ள இறங்கலையே, என்ன ஒரு மிருகம் தாக்க நினைக்குதேன்னு நினைச்சாராம். குனிஞ்சு பார்த்தாராம், அது ஒரு கந்தர்வன்னு தெரிஞ்சது. தன்கிட்ட விளையாண்ட மாதிரி வேற யார்கிட்டையும் விளையாண்டிருந்தா அது ஆபத்துல முடிஞ்சிருக்குமே, இதுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினைச்சார். நீ என்றென்றும் ஒரு முதலையாக இருக்க கடவன்னு சாபம் கொடுத்துட்டார். அந்த முதல்ல நான் விளையாட்ட பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொன்னதான். அதுக்கு தேவலா மகரிஷி, என்னைக்கு நீ ஒரு யானையோட காலை பிடிச்சு இழுக்கிறியோ அன்னைக்கு இறைவனால உனக்கு விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிடுறார். ஒரு முதலை மற்ற மிருகங்க காலை பிடிச்சு இழுக்குமே தவிர என்னைக்குமே ஒரு யானையோட காலை பிடிச்சு இழுக்க துணியாது. ஏன்னா யானை முதலையை விட வலிமையான ஒரு மிருகம். ஒரு குட்டி யானை கூட ஒரு பெரிய முதலைய ரொம்ப சுலபமா தன் தும்பிக்கையால தூக்கி எறிஞ்சிடும். முதலைக்கு சாபம் கிடைச்ச உடனே யானை தடாகத்துக்கு வந்தது. அந்த முதலை யானையோட காலை பிடிச்சு இழுத்துதான். யானை குனிஞ்சு பார்த்துட்டு ஒரு முதலை தானேன்னு நினைச்சது. தன் கால்களை தன் பால் இழுத்துக்க முயற்சி பண்ணுச்சு, முடியல. தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்க சூரியனே அஸ்தமனம் ஆயிடுச்சு. மறுநாளும் விடிஞ்சிச்சு. யானையால தன் கால்களை எடுக்க முடியல. யானையோட சத்தம் கேட்டு மத்த யானைகள் எல்லாம் வந்துச்சு. எல்லாம் சேர்ந்து இழுத்தும் கஜேந்திர யானையை இழுக்க முடியல. நாட்கள் வாரமாச்சு, மாதங்களாச்சு, ஆயிரக்கணக்கான வருஷங்களா அந்த கஜேந்திரன் யானை போராடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த யானைக்கு புரிஞ்சது, நம்ம பலத்தால நாம இந்த முதலையோட பிடியிலிருந்து தப்பிக்க முடியாதுன்னு. அப்போதான் அது ஆதி மூலமே என்னை வந்து காப்பாத்துன்னு குரல் கொடுத்துதான். யானையோட குரலை கேட்ட பெருமாள் கருடர் மேல ஏறி வேகமா வந்தார். இந்திரத்யும்னா போன பிறவிலையும் கஜேந்திரன் யானையா இந்த பிறவிலையும் தன்னை பூஜை பண்ண பக்தனை காப்பாத்த கருடர் மேலேறி வந்தார். நம்ம தான் இறைவனை கூப்பிடுறதில்ல. நம்ம பலம், நம்ம கல்வி, நம்ம குடும்பம், நம்ம செல்வம் இதெல்லாம் நம்மளை காப்பாத்தும்னு இருந்துடுறோம். பல கஷ்டங்கள் பட்டதுக்கு அப்புறம்தான் இறைவன் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும்னு நம்பி அவரை கூப்பிடுறோம். இப்படி அந்த கஜேந்திரன் யானை கூப்பிட்டதும் கருடர் மேலேறி வந்த பெருமாள் தன் சக்கராயுதத்தால முதலையோட தலையை துண்டிச்சு கஜேந்திரனை காப்பாத்தினார். முதல்ல திரும்பியும் கந்தர்வனா மாறி கந்தர்வ லோகம் போயிடுறது. கஜேந்திரன் இறைவனோட இறைவனா போயிடுறார். இதுல முதலையோட பிடியா சித்தரிக்கப்படுறது உலக விஷயங்கள் மேல நாம கொண்டு இருக்கிற பற்று. அந்த பிடியிலிருந்து தப்பிச்சாதான் நாம இறைவனை அடைய முடியும். அந்த பிடியிலிருந்து தப்பிக்க நமக்கு இறைவனோட அருள் வேணும். கஜேந்திரனோட ஆயிரக்கணக்கான வருட போராட்டம் நம்ம எடுக்கிற ஆயிரக்கணக்கான பிறவிகளை குறிக்குது. ஆரம்ப கட்டத்துல ஒரு ஆன்மா ரொம்ப பொருள் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடுது. அந்த ஆன்மா அடிபட்டு அடிபட்டு தான் இறைவனே கதின்னு இறைவன் கிட்ட சரணாகதி அடையுது. இந்த கதையை யார் காலையில எழுந்து அவங்க மனசுல நினைக்கிறாங்களோ அல்லது அந்த கஜேந்திரன் ஆதி மூலமேனு கூப்பிடுறப்ப சொல்ற ஸ்தோத்திரம் தான் கஜேந்திர ஸ்துதி. அந்த கஜேந்திர ஸ்துதி சொல்றாங்களோ அவங்களுக்கு அந்த பெருமாளை ஞானத்தையும் வைராகியத்தையும் கொடுத்து கூட்டிட்டு போவார்.